ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். ஆவணி மாத ராசி பலன்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்கள், பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள் ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை போன்று ஒரு பலன் தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது இதை பொறுத்து மாறுபடும். ஆனால் கோச்சார கிரகங்கள் பலன் தரும். உங்களுக்கு என்னதான் நல்ல தசாபுத்தியோ அல்லது கெட்ட தசாபுத்தியோ எப்படியாக இருந்தாலும் அந்த பலன்களை, அந்த தசாபுத்தி பலன்களை தருவதற்கான ஒரு உதவியை வந்து கோச்சார கிரகங்கள் தான் செஞ்சு தரணும். அப்போ கோச்சார கிரகங்களுக்கான ஒரு பலன் வந்து இருக்கும். அந்த கோச்சார கிரகங்களுடைய பலன்கள் தான் பொது பலனாக பார்க்குறோம். கன்னி ராசிக்காரங்க, உங்களுடைய ராசியாதிபதி புதன், புத பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றும் பன்னெண்டும் பதினோராம் இடத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்குறார். அவர் வந்து ஒரு பத்து நாள் பதினைந்து நாட்களில் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். இதுதான் நிலை. அப்போ பன்னெண்டாம் இடத்திலிருந்து செயல்படக்கூடிய புதன் எதை போன்று ஒரு பலனை தருவார் அப்படிங்கிறதான். ராசியாதிபதியாக பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. அதுவும் இல்லாமல் பன்னெண்டாம் அதிபதியுடன் இணைகிறார். சூரியனும் வந்து அங்கே இருக்கார், ஆட்சி பெற்ற சூரியன். அப்போ ஆட்சி பெற்ற சூரியனுடன் இணைந்து ராசியாதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு ஒரு சிறப்புல தூரதேசத்துக்கு போகிறதுக்கான ஒரு எண்ணம், பயணம் இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ரெண்டாவது வந்து பிரச்சனை அப்படிங்கிறது வந்து எந்த ரூபத்தில் வேணாலும் எப்படி வேணாலும் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு நான்குக்கும் ஏழுக்கும் உடைய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதும், உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பதும், உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பது வந்து ஒரு நல்ல அமைப்பு. அப்போ குரு ஒரு பிரச்சனைகளிலிருந்து உங்களை வெளிப்படுத்துறது, வெளியே கொண்டு இருப்பார். அப்போ எந்த விதமான சங்கடங்களும் நீங்கள் அனுபவிக்க கூடாது அப்படிங்கிறது வந்து குரு பகவானுடைய அருள் பார்வை அதுதான். அப்போ இந்த அருள் பார்வை அப்படிங்கிறது வந்து என்னென்னா, குரு குறிக்கக்கூடிய விஷயம் எது அப்படின்னா, முதல்ல அப்பா, அப்பா வழி உறவுகள், குருமார்கள், நீங்கள் யார் குருவாக நினைக்கிறீங்களோ அதேமாதிரி குருமார்கள், உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்கள், உங்களுடைய நலன் விரும்பிகள், வெல்விஷர்ஸ், இவங்களுடைய வார்த்தைகளால் அவங்களுடைய பேச்சை கேட்கும்போது நீங்கள் வந்து இந்த எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து மீண்டு வெளியே வரக்கூடிய அமைப்பு. அப்போ பிரச்சனை பிரச்சனைனா எதேமாதிரி நீங்கள் பிரச்சனை வரும் அப்படின்னா, பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து என்ன செய்வார் அப்படின்னா, ஒரு அலட்சியமான எண்ணத்தை கொடுப்பார்.
கவனக்குறைவு, மறதி அப்படிங்கிறத வந்து கொடுத்துருவார். எந்த விஷயத்தையும் நம்ம செய்யாமல் அடுத்தவங்க மேலே வந்து அந்த விஷயத்தை வந்து சுமத்துறது. நீங்கள் அந்த காரியத்தை செய்யுங்க, அவங்க செய்வாங்க, இவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காரியத்தையும் பிறரை நம்பி அவங்கள்ட்ட ஒப்படைச்சிறது, அல்லது வந்து அவங்க செய்வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அலட்சியமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இது பண்ணும். அப்போ உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் இதை போன்ற ஒரு அலட்சியத்தின் காரணமாக வரக்கூடிய விஷயமாக இருக்கும். அப்போ நீங்களே உங்களுடைய அனைத்து வேலைகளையும் செயல்படுத்துவது சிறப்பு தரும். அந்த அனைத்து வேலைகளையும் செயல்படுத்துறதுக்கு யார் பக்கபலமாக ஊக்கமாக இருந்து செயல்படுத்துவாங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி தான் அப்பா, அப்பா வழி உறவுகள், அப்பான்னு சொல்லிட்டு யார் யாரை வந்து நீங்கள் கருதுங்களோ உங்களுக்கு மூத்தோர்கள், குருமார்கள், ஆசிரியர்கள், இதை பண்ற வயதுக்கு பொறுத்து எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ இந்த அளவுக்கு வந்து இருக்கக்கூட சந்தை வழி உறவுகள், அந்த அவங்க சொல்கிறத கேட்கறது, இதெல்லாம் வந்து ஒரு மேன்மையை தரும், சிறப்பை தரும். வாழ்க்கை துணை வழியில் வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து நாம் வந்து எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியிலே நீச்சமாகிறார். அங்கே ஏற்கனவே வந்து கேது இருக்கார். இப்போ கேதுவுடன் சேர்ந்து சுக்கிரன் நீச்சமாகிறார். அப்போ நீச்சம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாவதாக உங்களுக்கு இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் வந்து சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசியிலே நீச்சமாகிறதுங்கிறது வந்து குடும்பம், குடும்பத்தில் வந்து ஒரு அமைதியின்மை, குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வது, இதை போன்ற ஒரு அமைப்புலாம் ஒரு சில பேருக்கு வரும். பேசுகிற பேச்சு சூழல் இருக்கு இல்லையா, நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து நிதான போக்கை வந்து கடைபிடிக்கணும். கவனக்குறைவு ஏற்படும். நாம் மறந்துடுவோம், நம்ம சொன்னதையே நம்ம மறந்துடுவோம், கவனக்குறைவு ஏற்பட்டுரும். நானா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நாம் மறுதளிக்கக்கூடிய அமைப்பு. தனம் நம்ம கையில் வச்சு சேர்த்து வச்சிருந்த சேமிப்பு சேமிப்பெல்லாம் கரையக்கூடிய அளவில் வந்து இருக்கும். அப்போ இந்த இது எல்லாமே அவங்க உங்களுடைய நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்பு சொந்த ஜாதகத்தை வச்சு அதை பார்க்கணும். அப்போ அதையும் தாண்டி இப்போ இதெல்லாம் வந்து இருக்குமா அப்படின்னா ஒரு சில பேருக்கு ஆன்மீக சுற்றுலாலாம் இருக்கும். எனக்கு ஏது இருக்கார் இல்லையா, குரு பார்க்குறாருல்ல, அப்போ ஆன்மீக சுற்றுலா, கோயில் குளத்துக்கு போகிறது, வயசை பொறுத்தனாலும் சொல்ல வயதை பொறுத்து கோவில் குளத்துக்கு போகிறது, நீண்ட தூர பயணம், நீண்ட தூரத்தில் போய் படிக்கிறது, ரொம்ப தொலைவில் போய் படிக்கிறது, ரொம்ப தொலைவுக்கு படிப்புக்காகவோ அல்லது வந்து வேறு நாம் அறிவு சார்ந்த விஷயத்தை பெருக்கிக் கொள்வதற்காக நீண்ட தூர பயணம் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு நடக்கும். பெண்களாக இருந்தாங்க இல்லை வந்து பெண் குழந்தைகள், கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்ததுன்னா அந்த பெண் குழந்தைகளுக்கு ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு. பெரும்பாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஒரு சுபத்தை தரும். அவங்களுக்கான ஒரு செலவினங்களை சேருது.
அதே போன்ற விஷயங்களை வந்து நீங்கள் ஒரு செலவு செய்கிறது, இதேமாரி விஷயங்கள் வரும். சுற்றங்கள், நம்முடைய சொந்த பந்தங்கள், அவங்களோட நம்ம போய் பழகிறது, அவங்க வீட்டுக்கு போகிறது, அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வர்றது, உறவினர்கள் வருகை, இதெல்லாம் வந்து இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து தூரதேச பயணம், அதற்கான ஒரு எண்ணம் ஏற்படும். அரசு அரசு சார்ந்த வகையிலேயே கூட வந்து இதே மாதிரிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கிற சனி, சனீஸ்வர பகவான் வந்து ஆறாம் இடத்துல வந்து ஒரு மேன்மையை நன்மையை தரப்போறார். திடீர்னு செல்வ வளங்கள் வந்து பெருகும். ரொம்ப பெருசாக வந்து செல்வ வளங்கள் தொடங்கும், தொட்டது தொடங்கும். அப்போ திடீர் செல்வ வளங்கள் அப்படின்னா திடீர்னு வரக்கூடிய விஷயங்களாக சொல்லக்கூடிய விஷயங்கள். இது இது சொல்லக்கூடிய விஷயங்கள்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து லாட்ரி சீட் கிடையாது. இதே மாதிரி எதிர்பாராத ஒரு நிகழ்வு அல்லது வந்து பெருசாக வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து பெருசாக வந்து ஆதாயம் கிடைக்கிறது, எதிர்பாராமல் ஆதாயம், அது எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து திடீர் தரம் வருது அப்படின்னா எதிர்பாராத ஆதாயங்களை வந்து தரக்கூடிய வகையில் இருக்கும். ஒரு சில பேர் வந்து ஐம்பது வயது அது மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு சில பேர் வந்து விஆர்எஸ் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அதன் மூலியமாக திடீர்னு வந்து ஒரு பெரிய வரவு வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு சில பேர் வந்து கம்பெனியை வந்து மாறுறது, வேலை செய்கிற இடத்த விட்டு மாறி இன்னொரு இடத்துக்கு போகிறதால ஒரு திடீர் ஆதாயம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இதே போல் இருக்கும். அப்போ வாழ்க்கை துணை வழி வகையிலையும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அவங்கள்ட்ட இருக்கும். அவங்க வந்து பொன்பொருள், ஆடை, ஆபரணங்கள், அவங்களுக்கான ஆசைகளை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக அவங்க எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துவீங்க. இந்த நேரத்தில் வாங்க வேணாம், இப்போ ஒரு நகை வாங்கணும், இப்போ வாங்க வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் குறையும், நல்லது ஏதாச்சும் ஒன்று நடக்கும்போது அந்த நேரத்தில் சேர்த்து வாங்கிக்கலாம், ஏதோ ஒன்று இதுமாதிரி சொல்லி காலம் கடத்தி கொண்டு இருப்பீர்கள். அதனால் வரக்கூடிய ஒரு சில சங்கடங்கள், தர்ம சங்கடங்களை வந்து வரும். தாத்தா பாட்டி, ஏன்னா ராகு குறிக்கிறது, ராகுவும் கேதுவும் குறிக்கிறது வந்து தாய் வழி தந்தை வழி தாத்தா பாட்டி இவங்களை குறிக்கிறது தான். அதேமாதிரி தாத்தா பாட்டி இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியம்லாம் கொஞ்சம் பாதிக்கக்கூடிய அமைப்பு. அதுவும் இரவு நேரத்தில் வந்து அவர்கள் வந்து கொஞ்சம் நிறைய கஷ்டப்படுவாங்க. அதே போல் அமைப்பெல்லாம் இருக்கக்கூடிய நிலை வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து நிறையா இருக்குது. அப்போ கன்னிராசிக்காரங்க வந்து இந்த மாதம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, பெருமாள் வழிபாடு, பெருமாளை வந்து வழிபடுங்க. நாராயண வழிபாடுன்னு சொல்லிட்டு நாராயணை வந்து வழிபடுறது வந்து ஒரு சிறந்த நல்ல பலனை வந்து தரக்கூடிய அமைப்பாக இருக்கும்.
உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து வகை மேன்மைகளும் மேலும் சிறப்பாக கிடைப்பதற்கு ஒரே விஷயம்தான், யாரையும் நம்பி உங்கள் வேலையை நீங்கள் ஒப்படைக்கக்கூடாது. நீங்களே அதை வந்து முழுசாக இருந்து கவனித்து அந்த வேலையை செய்யணும். எந்த வேலையாக இருந்தாலும், எந்த வயதில் இருந்தாலும், படிக்கிற வயசுல இருந்ததுன்னா உங்களுடைய படிப்பை அன்றன்றைய படிப்பு சம்பந்தமான வேலையை வந்து அன்னைக்கே முடிச்சிடணும். ஒரு வேலையில் செய்கிறீங்க, ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்கன்னா அன்றன்றைய வேலையை வந்து அவங்கவுங்க செஞ்சிடணும். ஒரு வீடு, வீட்டுக்கு தேவையான பொருட்களாக இருந்தாலும் சரி, அன்னன்னைக்கு தேவையானதை அன்னன்னைக்கு கொடுத்து வாங்கிடணும். நாளைக்கு வாங்கிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. இதுக்கே வந்து இந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயங்கள் அப்படின்னா இருக்குன்னா அதெல்லாம் வந்து முழுமையாக வேறு ஒருவரை நம்பி வேறு ஒருவர் செஞ்சு தருவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பே இல்லாமல் அனைத்தையும் நாம தான் செஞ்சுக்கணும், நாம தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வைராக்கியமாக அன்றன்றைய வேலையை அன்னன்னைக்கே நீங்கள் செஞ்சிட்டீங்க, உங்கள் வேலையை நீங்களே செஞ்சிட்டீங்க அப்படின்னா இதனால் வரக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. இந்த வேலையை செய்வதற்கு தூண்டக்கூடியவர் தான் உங்களுடைய தாய் தகப்பன், உங்களுடைய தகப்பன் வழி உறவுகள், உங்களுடைய நலன் விரும்பிகள், உங்களுடைய குருமார்கள், ஆசிரியர்கள், இதெல்லாம் இவங்கெல்லாம் அவங்க சொல்றதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு அதை வந்து அப்படியே கடைபிடித்தோம் அப்படின்னா இதிலிருந்து வரக்கூடிய மேன்மைகள் மேலும் மேலும் சிறப்பாக நம்மளுக்கு கிடைக்கும், பாதிப்புகள் குறையும், அவ்வளோதான். சில செயல்பாடுகள் நல்லாயிருக்கும். உங்களுடைய செயல்பாட்டால் உங்கள் மனம், உடல், உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய பெயர், புகழ் எல்லாமே வந்து ரொம்ப மேன்மையாக இருக்கும். பிறரால் பாராட்டப்படுவீர்கள், குடும்பத்தினால் பாராட்டப்படுவீர்கள். ஏன்னா குடும்பம், குடும்பஸ்தானாதிபதி இப்போ உங்களுடைய ராசியிலே நீச்சமாகிறார். அப்போ உங்களுடைய குடும்பத்தினுடைய உறுப்பினர்களுடைய அங்கத்தினர்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாம் நான் தான் முடிவெடுப்பேன் அப்படிங்கிற ஒரு இடமும் தப்பு தானே. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருந்துடக்கூடாது. ஏன்னா புதன் அப்படின்னா வந்து அவர் புத்திசாலி, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு இடமும் வந்துடக்கூடாது. அப்போ நடுநிலைமையாக இருந்து தீர ஆலோசனை செய்து அப்படி அந்த ஆலோசனை செய்யக்கூடிய பக்குவத்தை நாம் பெற்றவர்களா அப்படிங்கிறது வந்து நம்முடைய ஜாதகம் சொல்லும். இருந்தாலும் நம்முடைய அப்பா, அப்பா வழி உறவுகள், நம்மளுடைய நலன் விரும்பிகள், இவங்க வந்து நம்மளுக்கான ஒரு ஆலோசனையை தரும்போது அந்த ஆலோசனையை ஏற்று செயல்படுவது வந்து நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு. கன்னிராசி காலத்தின் கட்டாயத்தால் மேன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு. சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.